யோபு ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் எட்டு இரண்டாம் அதிகாரம் வசனம் மூன்றிலே தேவன் அதாவது இந்த உலகத்தை படைத்த கடவுள் ஒரு மனுஷனுக்காக பிசாசு இடத்துல சாட்சி கொடுக்கிறாரு மனுஷன் இடத்துல கிடையாது தேவ தூதர்கள் இடத்துல கிடையாது பன்னிரண்டு சீஷர்கள் இடத்துல கிடையாது யாரு கிட்ட சாட்சி கொடுக்கிறான் பகைவன் கிட்ட சாட்சி எதிரி எதிரிகிட்ட சாட்சி கொடுக்கிறார் என்னன்னு தெரியுமா கொடுக்கிறாரு கர்த்தர் சாத்தானை நோக்கி என் தாசனாகிய யோபு மேல் கவனம் வைத்தாயோ உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொள்ளாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார் ஹலிலுயா அவருக்கு சாட்சி கொடுக்கும் அவர் பயன்படுத்துகிற வார்த்தை பாருங்க உத்தமன் சன்மார்க்கன் தேவனுக்கு பயந்தவன் பொல்லாப்புக்கு விலகுகிறவன் அது மாத்திரமல்ல அவனை போல் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அவர் சாட்சி கொடுக்கிறார் ஹலிலுயா சொல்லுங்க எல்லாரும் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை சாட்சி கொடுப்பானா இந்த உலகத்துல அது நடக்காத காரியம் ஏனென்றால் தன்னை தானே பெருமைப்படுத்திக் கொள்வதுதான் ஒரு மனுஷனுடைய ஒரு இயல்பு தன்னை விட யாராவது ஒருவர் உயர்ந்து விட்டாலோ உயர்த்தப்பட்டாலோ எந்த மனுஷனுக்கும் அது பிடிக்காது தனக்கு முன்பதாக யாராவது உயர்ந்த சூழ்நிலையில உயர்ந்த அடைக்கலத்துல உயர்ந்த ஒரு வாழ்க்கையில வாழ்கிறதா இருந்தா அது எந்த மனுஷனுக்கும் என்ன தெரியுமா ஒரு பொறாமையை ஏற்படுத்தும் ஒரு ஒரு பொறாமை அவன் நம்மளை விட பெரியவனாருக்கானு ஒரு பொறாமை அப்படிப்பட்ட ஒரு பொறாமை மற்ற மனிதர்கள் யோபுவை பார்த்து பொறாமைப்படும்படிக்கான ஒரு மனுஷனாய் ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுத்திருந்தார் யோபுவுக்கு ஹலெலுயா அது யார் கூட பொறாமப்பட்ட தெரியுமா பிசாசே பிசாசே பொறாமப்படும்படிக்காக ஒரு ஆசீர்வாதத்தை யோபுக்கு கொடுத்திருந்தார் சன்மார்க்கமான ஒரு சம்பரமான ஒரு வாழ்க்கை யோபுவுக்கு பிசாசுக்கு இப்ப என்ன தெரியுமா எப்படியாவது யார அதிகமா ஆசிர்வதிச்சுக்காரோ இந்த தேவன் இந்த கடவுள் அவனையே மறுதளிக்க செஞ்சு இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் இப்படிதான் பிசாஸ் திட்டமிடுறான் என்ன திறமை திட்டமிடுறான் உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செஞ்சிருப்பாரு நீங்க ஆண்டவரை கொண்டு ரச்சிக்கப்பட்டு வரும் பொழுது ஆண்டவர் இடத்துல உங்களுடைய உத்தமத்தை பார்த்து தேவன் உங்களுக்கு கனிகளையும் வரங்களையும் கொடுப்பாரு சிலருக்கு தீர்க்க தரிசனம் வரும் சிலருக்கு அபிஷேகம் வரும் சிலருக்கு அந்நிய பாஷை வரும் சிலருக்கு மகிமையின் விஷின் பார்க்கிற வரம் தரிசனங்களை காணக்கூடிய வரம் சிலருக்கு குணமாக்கும் வரம் என்று சொல்லி பிசாசுகளை துரத்துகிற வரம் என்று சொல்லி அநேக வரங்களை கொடுத்து உங்களை கனப்படுத்துறாரு தேவன் என் பிள்ளை என்று சொல்லி என் பிள்ளைக்கு என்று சொல்லி கொடுக்கிறாரு அப்படி அந்த வரங்களை நாம் பயன்படுத்தி தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும் ஒரு பொறாமையுடையவன் வரா யார் தெரியுமாவ அவன் வஞ்சகன் அவன் கள்ளன் அவன் சர்பம் வலு சர்பம் என்று அழைக்கப்படுகிற பிசாசு தள்ளப்பட்ட தூதன் வந்து உடனே பார்க்கிறான் அந்த மனுஷனை பார்க்கும் பொழுது அவனுக்கு பொறாமை என்ன தெரியுமா அவன் தேவனால் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறான் என்பதை தெரிந்து கொள்றான் இப்போ ஒரு திட்டம் தேவன் யாரை அதிகமாக பயன்படுத்துகிறாரோ யாரை மகிமைப்படுத்துகிறார் அவனை மறுதளிக்க செய்து தேவனை மறுதளிக்க செய்வது என்பதுதான் அவனுடைய பிரதானமான திட்டம் அலிலுயா அவன் திட்டம் யார் இல்லையா தேவனை அதிகமா பயன்படுத்துகிறாரோ தேவனை அதிகமா உபயோகிக்கிறாரோ அவர்களை மறுதளிக்க செய்யணும் அவர்களை போய் தேவனுக்கு முன்பதாக மறுதளிக்க செய்யணும் தேவ தூஷணத்தை செய்ய அவனை தூண்டி விடணும் அதற்கு அவன் என்ன செய்யறான் நேரடியாக போய் அவர்களை தொடுறான் கிடையாது முதல்ல யாரு கிட்டத்தான் தேவனிடத்துல போய் கொஞ்சம் என்னன்னு தெரியுமா என்னன்னு தெரியுமா நீ ராசிர்வதித்த அந்த மகன் நீ ராசிர்வதித்த அந்த மனிதன் நான் சோதிக்கும்படிக்காக அவனை தொடும்படிக்காக எனக்கு உத்தரவிடும் ஏனென்றால் அவன் உங்களை மறுதளிப்பான் என்று சொல்லி அவர் போய் முறையிடுறான் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்துல நம்முடைய பரிசுத்தம் சோதிக்கப்படும் பொழுது நாம் பிசாசானவனால் சோதிக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்கிறோம் ஆமா ஆனா எதற்காக சோதிக்க தேவன் அனுமதிக்கிறார் என்பதை நாம மறந்து போயிடும் எதற்காக அனுமதிக்கிறார்னா அந்த கள்ளனுக்கு நீங்க நோஸ் கட் கொடுக்கணும் அந்த கல்லன் அந்த திருடன் அந்த என் சத்தியம் அவனுக்குள் இல்ல அவனுக்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும் என் தேவனுடைய மகிமை என்னென்ன அவனுக்கு வெளிப்படுத்தணும்ன்றதுக்காக தான் அவர் அந்த சோதனையை உங்களுடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார் ஆனா அந்த சோதனையை நாம எப்படி எடுத்துக்கிறோம் தெரியுமா தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என் தேவன் என்னை விலகி விட்டார் என்னை வெறுத்து விட்டார் என்னை நேசிக்கவே கிடையாது என் தேவன் என்னை விரும்புறதே கிடையாது என் தேவன் ஆண்டவருக்காக நான் எவ்வளவு வைராக்கியமான காரியங்களை செஞ்சிருக்கேன் அவர் இடத்துல இருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஆவியிலே சபையை கட்டியிருப்போம் சபையை எழுப்பியிருப்போம் ஊழியம் செஞ்சிருப்போம் குடும்பங்களை காத்து வழி நடத்திருப்போம் தரித்திரர்களுக்கு உதவி செஞ்சிருப்போம் நோயாளிகளுக்கு உதவி செஞ்சிருப்போம் பெரிய காரியங்களை மற்ற மனுஷர்களை காட்டிலும் நாம் அந்த ஆண்டவருடைய ஐக்கியத்துல அநேக பெரிய உண்மையுள்ள உத்தமமான காரியத்துல செஞ்சிருப்போம் ஒரு சூழ்நிலையில நாம் வைராக்கியத்தோட செய்கிற காரியத்தை பார்த்து பிசாசான வைக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் நம் மீது நம்பிக்கையோட என்ன செஞ்சாலும் என் திரும்பிக்க வைக்க முடியாதுன்னு சவால் விடுறாரு அந்த சவாலில பிசாசுக்கும் கிறிஸ்து தேவனுக்கும் இருக்கிற அந்த சவாலிலே நாம பயன்படுத்தப்படுறோம் நாம நம்முடைய வைராக்கியத்தை தேவ காட்டுகிற ஒரு சமயம் கிடைக்குது அந்த நேரத்துல உன் வைராக்கியம் தேவ எவ்வளவா இருக்குது என்பதை கொஞ்சம் யோசித்து பாருன் சகோதரனி சகோதரியை உங்களுடைய வைராக்கியம் எவ்வளவு